ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 22, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நவராத்திரி தீமையை தெய்வம் வெற்றி கொண்டதை நினைவு கூறும் பண்டிகையாகும். தெய்வீக சக்தியின் திருவுருவான பராசக்தியால் சாத்விகமான மகா சரஸ்வதி, ராஜசிகமான மகாலட்சுமி, தாமசிகமான மகாகாளி ஆகிய பல்வேறு வடிவங்களை தாங்கி ஒழுக்கமின்மை, தீமை, அகந்தை ஆகிய சக்திகளை 9 நாட்கள் போராடி இறுதியாக வெல்ல முடிந்தது. வெற்றியை நினைவு கூறும் 10வது நாளான விஜயதசமி அன்று வழிபாடு நிறைவு செய்யப்படுகிறது. இது நன்றியை தெரிவிப்பதற்கான ஒரு பண்டிகையாகும். நன்றி உணர்வே தெய்வீக இயல்பு. நன்றி மறத்தல் அசுரகுணம். ஆனால் நீங்கள் நன்றி செலுத்தும் போது யார் அழிக்கப்பட்டனர், யார் எதற்காக காப்பாற்றப்பட்டனர் என்பதையும் கண்டறிய நீங்கள் முயற்சிக்க வேண்டும். மனிதனின் 6 எதிரிகள் அவனது உள்ளுணர்வில் பொதிந்திருந்து அவனது உயிராற்றலை உறிஞ்சி விடுகின்றன. இவையே அழிக்கப்பட வேண்டிய அசுரர்களாகிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம் மற்றும் மாச்சரியமாகும். இவை மனிதனை ஒரு அசுரனின் நிலைக்கு தாழ்த்தி விடுகின்றன. தெய்வீக உந்துதல் எனும் மிக உயர்ந்த சித்தியினால் அவை வெல்லப்பட்டு நல்மாற்றம் செய்யப்பட வேண்டும். பின்னர் நவராத்திரிகளின் போராட்டம் புதியதாக ஆகிவிடும். அது மன தூய்மைக்கும் ஆத்ம பிரகாசத்திற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புது பொலிவான ராத்திரியாக ஆகிவிடும். தெய்வீக அருளுரை, அக்டோபர் 12, 1969. உட்பகைவர்களை வெல்வதற்கான ஒரே வழி பிரேமையே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.